தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய பகுதிகளை நோக்கி நேற்றிரவு நடத்தப்பட்ட பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய பகுதிகளை நோக்கி நேற்றிரவு நடத்தப்பட்ட பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டது என்று பாதுகாப்புத்துறை தற்போது தகவல் வெளியிட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவின் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பான S four hundred Sudarshan Chakra தாக்குதலை முறியடித்தது என்று பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜானி. அதாவது பாகிஸ்தான் மீதான தாக்குதல் தொடர்பாக மத்திய அரசு விளக்கம் அளித்திருக்கின்றது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமானது விளக்கம் அளித்திருக்கின்றது. அந்த விளக்கத்தில் அவர்கள் என்ன கூறினார்கள், மே ஏழு மே ஏழாம் தேதி நடைபெற்ற operation sindoor தாக்குதல் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இந்தியா தனது பதிலடியை ஒருமுகப்படுத்தப்பட்ட மற்றும் திட்டமிடப்பட்ட ஒன்று என்று என்று கூறியிருந்தது. பாகிஸ்தானுடைய இராணுவ இலக்குகள் எதுவும் குறிவைக்கப்படவில்லை என்பது குறிப்பாக அப்பொழுது குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே போல இந்தியாவில் உள்ள இராணுவ இலக்குகள் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் பொருத்தமான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மே ஏழு எட்டு தேதிகளுக்கிடையான இரவு அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பதான்கோட், அமிர்தசரஸ், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர், பத்திண்டா, சண்டிகர், நல், பலோடி, உத்தர்லாய் மற்றும் பூஞ்ச் உள்ளிட்ட வடக்கு மற்றும் மேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இராணுவ இலக்குகளை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் தாக்க முயன்றதாக மத்திய அரசு விளக்கம் அளித்திருக்கின்றது. ஆனால் இந்த இந்த தாக்குதலானது ஒருங்கிணைந்த எதிர் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுத்து தடுத்து முறியடிக்கப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. இந்த இன்று காலை இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானுடைய பல இடங்களில் வான் பாதுகாப்பு ரேடார்களையும் அமைப்புகளையும் குறிவைத்து தாக்கியதாகவும் மத்திய அரசு கூறியிருக்கின்றது. பாகிஸ்தானை போலவே இந்தியாவுடைய பதிலடி அதே தீவிரத்தில் உள்ளது என்றும் தற்பொழுது மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்கின்றது. லாகூரில் இருக்கக்கூடிய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு செயலிழக்க செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள குப்வாரா, பாரமுல்லா, உரி, பூஞ்ச், மெந்தர் மற்றும் ரஜோரி ஆகிய பகுதிகளில் பாகிஸ்தான் தனது துப்பாக்கிச் சூட்டின் தீவிரத்தை கனரக பீரங்கிகளை பயன்படுத்தி அதிகரித்திருப்பதாக மத்திய அரசு கூறியிருக்கின்றது. பாகிஸ்தான் துப்பாக்கிச்சூடு காரணமாக மூன்று பெண்கள் மற்றும் ஐந்து குழந்தைகள் உட்பட பதினாறு அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கின்றது என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இன்றும் பாகிஸ்தானிலிருந்து பீரங்கி அதே போல மோட்டார் மற்றும் பீரங்கி தாக்குதலை நிறுத்த இந்தியா பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது இந்தியா தெரிவித்திருக்கின்றது. பதட்டத்தை தவிர்ப்பதற்கான தங்களுடைய உறுதிப்பாட்டை இந்திய ஆயுதப்படைகள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றன என்றும் மத்திய அரசு தற்பொழுது விளக்கம் அளித்திருக்கின்றது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஆண்டன்.